சரிகம நிறுவனத்தின் வசமுள்ள 134 படங்களின் பாடல்களை இசையமைப்பாளர் இளையராஜா பயன்படுத்த தடை விதித்து டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் சரிகம நிறுவனம் சார்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அதில் கடந்த 1976 முதல் 2001ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் பல தயாரிப்பாளர்களுடன் ஒப்பந்தம் செய்து அந்த திரைப்படங்களின் இசை மற்றும் ஒலிப்பதிவு உரிமைகளை நாங்கள் சட்டப்பூர்வமாக பெற்றுள்ளோம். ஆனால் பிரபல இசையமைப்பாளர் இளையராஜா அந்த பாடல்களை தன் சொந்த பாடல்கள் என கூறி அமேசான் மியூசிக், ஜியோ சாவன் போன்ற ஆன்லைன் தளங்களில் பதிவேற்றியுள்ளார். எங்கள் நிறுவனத்தின் பாடல்கள் இசையை பயன்படுத்த இளையராஜாவுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த மனு டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி துஷார் ராவ் கெடேலா அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது இளையராஜா அல்லது அவர் சார்ந்த பிரதிநிதிகள் சரிகம நிறுவனத்தின் வசம் உள்ள 134 திரைப்படங்களின் பாடல்களை பயன்படுத்தவோ அவற்றுக்கு உரிமை கோரவோ அல்லது மற்றவர்களுக்கு உரிமம் வழங்கவோ கூடாது. சரிகம நிறுவனத்திற்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு ஏற்படும் என்பதால் இந்த இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது என்றும் கூறப்பட்டுள்ளது. தஞ்சாவூரில் திமுக இளைஞரணி கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு நிர்வாகிகள் வேல் மற்றும் திரிசூலத்தை நினைவு பரிசாக வழங்கியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் தேர்தல் நெருங்கினால் மக்களை கவர அவரவர் ஒரு ஆயுதத்தை கையில் எடுப்பது வழக்கம். அந்த வகையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் முருகன் வேலை கையில் எடுத்துக்கொண்டு வேல் யாத்திரை நடத்தினார். பின்னர் முதல்வர் stalin கையில் வேல் ஏந்தினார். தொடர்ந்து சீமான், திருமாவளவன், பழனிசாமி உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் முருகக் கடவுளின் ஆயுதமான வேலை கையில் எடுத்தனர். கடந்த சட்டசபை தேர்தலுக்கு முன்பு உதயநிதியும் வெள்ளி வேலை கையில் எடுத்தார். இந்நிலையில் தஞ்சையில் திமுக இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் துணை முதலமைச்சரும் இளைஞரணி செயலாளருமான உதயநிதி stalin கலந்து கொண்டார். அப்போது இளைஞரணி நிர்வாகிகள் வேல் திரிசூலத்தை நினைவு பரிசாக உதயநிதிக்கு வழங்கினர். தேர்தலுக்கு முன்பு வரை ஹிந்து சனாதனத்தையும் ஹிந்து கடவுளையும் விமர்சித்து பேசுவது திமுகவின் வாடிக்கை. தேர்தல் நெருங்கிவிட்டால் ஹிந்து கடவுளை கையில் எடுப்பதை வாடிக்கையாக அவர்கள் வைத்துள்ளனர். அந்த வகையில்தான் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் ஹிந்து சனாதனத்திற்கு எதிராக தொடர்ந்து முழங்கி வந்த உதயநிதிக்கு கட்சி நிர்வாகிகள் வேல் வழங்க அதை அவர் சந்தோஷமாக பெற்றுக்கொண்டுள்ளார் என்று. இதெல்லாம் வாக்காளர்களை ஏமாற்றும் வேலை. முருக கடவுளின் ஆயுதமான வேலை கையில் ஏந்தி மத்திய அமைச்சர் முருகன் வேல் யாத்திரை நடத்திய போது வேலை வைத்து வன்முறைக்கு வித்திடுவதாக திமுகவினர் குற்றம் சுமத்தினர் என்று எதிர்க்கட்சியினர் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர்.
கூட்டணி நீட்டிக்க வேண்டுமானால் திமுகவை தீவிரமாக விமர்சிக்கும் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூருக்கு கடிவாளம் போட வேண்டும். அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் ஒட்டுமில்லை உறவுமில்லை என்ற முடிவை எடுக்க நேரிடும் என்று காங்கிரஸ் மேலிடத்திற்கு திமுக தலைமை கடும் எச்சரிக்கை விடுத்துள்ள தகவல் வெளியாகியுள்ளது. திமுக கூட்டணியில் நீடிக்க வேண்டுமானால் ஆட்சியில் பங்கு வேண்டும் என தமிழக காங்கிரஸ் கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் குரல் எழுப்பி வந்தனர். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது தமிழகத்திற்கு ஒத்து வராது என முதலமைச்சர் stalin திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்பதில் மாணிக்கம் தாக்கூர் போன்றோர் விடாப்பிடியாக உள்ளனர். இந்நிலையில் மதுரையில் நடந்த காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் பேசிய மாணிக்கம் தாக்கூர், நாங்கள் மரியாதையை மட்டும்தான் கேட்கிறோம். கூட்டணி கட்சியில் இருந்து 2 பேர் அமைச்சர்களாக இருந்தால் என்ன தவறு? நாங்கள் உங்களுக்கு மரியாதை கொடுக்கிறோம், நீங்களும் எங்களுக்கு அதே மரியாதையை கொடுக்க வேண்டும். எங்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்றால் திருப்பி அடிப்போம். எம்பி எம்எல்ஏ பதவி மண்ணாங்கட்டி பதவி என்று பேசியிருந்தார். அவரது இந்த பேச்சு திமுக தலைமைக்கு கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் மத்திய அமைச்சர் ஒருவரை திமுக தலைமை தொடர்பு கொண்டு மாணிக்கம் தாக்கூர் மீது நடவடிக்கை எடுத்து அவர் இனி இப்படி பேச முடியாமல் கடிவாளம் போடுங்கள், அதை உடனடியாக செய்தால்தான் காங்கிரசுடன் கூட்டணி வைப்போம், இல்லை என்றால் காங்கிரசுடன் ஒட்டுமில்லை உறவுமில்லை என்ற முடிவை எடுப்போம் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. நகராட்சி தூய்மை பணியாளர்கள் குப்பைகளை சேகரிக்கும் பணியில் ஈடுபடும் போது விசில் பயன்படுத்தாமல் ஒலிபெருக்கியை பயன்படுத்த வேண்டும் என்று மன்னார்குடி நகர்மன்ற கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கேரள முதலமைச்சராக பினராயி விஜயன் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்பார் என்று முன்னாள் மத்திய அமைச்சர் மணிசங்கர் ஐயர் தெரிவித்துள்ளார். கனடா வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்துடன் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் இருதரப்பு உறவுகள் குறித்து ஆலோசனை நடத்தியுள்ளார். கனடா பிரதமர் மார்க் கார்னி இந்த மாத இறுதியில் இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவுள்ள நிலையில் ஜெர்மனியின் மியூனிக் நகரில் நடைபெற்ற பாதுகாப்பு மாநாட்டின் இடையே அனிதா ஆனந்துடன் ஜெய்சங்கர் ஆலோசனை மேற்கொண்டதாகவும், இருதரப்பு உறவை மறுசீரமைக்கும் முயற்சிகள் தொடர்ந்து வரும் நிலையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் இருந்து இந்தியா கனடா வெளியுறவு அமைச்சர்கள் ஐந்தாவது முறையாக சந்தித்து கலந்துரையாடியதும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. எண்ம புரட்சியை நோக்கி இந்தியா செல்கிறது. இதற்கு பிரதமர் மோடியும் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவும் முக்கிய பங்கு வகிக்கின்றனர் என்று உலகின் முன்னணி நிறுவனமான மைக்ரோசாப்டின் நிறுவனர் பில்கேட்ஸ் பாராட்டியுள்ளார்.